வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது potato balls. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வெளியே கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நாலு பெரிய சைஸ் பொட்டேட்டோ எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வேக வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அது கூட அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், சோள மாவு ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், பெப்பர் அரை ஸ்பூன், சால்ட்டு, ஆயில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆயில் தடவி பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. பத்து நிமிஷம் கழித்து கையில் எண்ணெயோ அல்லது தண்ணியோ தடவி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க. இதை நல்லா சூடான எண்ணெயில் பொன்னிறமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. பொரித்து எடுத்துக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.